சார், ஏன் சார் வர்றதுக்கு இல்லாம ஏன் பிளாக் பண்றீங்க? என் ஆளுக்கு வர்றதா தடுக்கிறீங்க? எப்படி போக முடியுங்க?
உங்க ஆளுக்கு போனாலும் எங்க ஆளுக்கு வந்து
ஓபன் பண்ணி
வண்டி எடுத்துருக்கோம்.
என்னை தொட்டு பாருங்க.
இன்ஸ்பெக்டர்
பசங்க எல்லாம் கூட்டு வர சொல்லுங்க.
போலீஸ் முடியும். லைன் பண்ணு, லைன் பண்ணு, லைன் பண்ணு, லைன் பண்ணு. ஏய், இப்படி இப்படி இதுக்கு அந்த பக்கம் கூடாது, இந்த பக்கம் கூடாது, இந்த பக்கம் கூடாது.
சொல்லுங்க, எல்லாத்தையும் சொல்லுங்க. சொல்லு, எம்எல்ஏவா அண்ணா சிலை கிட்ட நிறுத்துறாங்கன்னு சொல்லு. ஆனா இதுல சொல்றேன், லைவ்ல சொல்றேன்.
எம்எல்ஏ வந்து அண்ணா சாலை கிட்ட நிறுத்துறாங்க. எல்லாம் அண்ணா சாலை கிட்ட வாங்க, சீக்கிரம் சீக்கிரம் வாங்க எல்லாரும். அண்ணா சாலை கிட்ட நிறுத்துறாங்க எல்லாரும். அண்ணா சாலை கிட்ட வாங்க. அண்ணா சாலை சிக்னல் வாங்க எல்லாரும். அண்ணா சாலை சிக்னல் வாங்க.
இல்ல இல்ல, நீங்க வந்து நீங்க தடுக்காதீங்க, எங்க ஆளுக்கு வர தடுக்காதீங்க.
அண்ணா சாலை சிக்னல் வாங்க. அண்ணா சாலை சிக்னல் வாங்க.
பிரச்சனை இல்லாம நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணோம்னு நினைக்கிறோம். நீங்க போலீஸ் விட மாட்டேங்கிறீங்க.
அண்ணா சாலை சிக்னல் வாங்க. அண்ணா சாலை சிக்னல் வாங்க. அண்ணா சாலை சிக்னல் வாங்க எல்லாரும். அண்ணா சாலை சிக்னல் வாங்க. எம்எல்ஏ வந்து இங்கே உட்கார வச்சுருக்காங்க. எம்எல்ஏ இங்கே உட்கார வச்சுருக்காங்க. எல்லாம் அண்ணா சாலை சிக்னல் வாங்க, சீக்கிரம் வாங்க.
எனக்கு இங்க ஒரு வீட்டில் கொடுங்க, ஒரு அரெஸ்ட் பண்ண வேண்டியது நம்ம அண்ணா ஸ்டேஜுக்கு ஓவர்.
அண்ணா சாலை சிக்னல் வாங்க. ஒன் வேலையே அப்படியே வாங்க நேராக. அண்ணா சாலை சிக்னலுக்கு ஒன் வேல அப்படியே நேராக வாங்க. தடுப்பு போட்டு வச்சுருக்காங்க எல்லாம். அண்ணா சாலை சிக்னல் வாங்க.
அண்ணா சாலை சிக்னல் வாங்க எல்லாரும் சீக்கிரம்.
ஏன் சார் தடுக்கிறாங்க? ஏன் தடுக்கிறீங்க? என்ன அரெஸ்ட் பண்ணுங்கிற பண்ணுங்க, அரெஸ்ட் அரெஸ்ட் பண்ணுங்க.
யாருக்கு இடைஞ்சல் ப்ளீஸ் ப்ளீஸ்
நீங்க என்ன உட்கார்ந்து நீங்க அடைக்கிறீங்க ஆர்ப்பாட்டம் பண்றத? அதிமுக வேலுமணி வந்து ஆர்ப்பாட்டம் பண்றது நிறுத்தலாம்ல?
இல்ல இல்ல சார், சார் சார் ஏழுங்க சார்.
அன்னைக்கு மட்டும் நிறுத்த மாட்டேங்கிறீங்க.
சார்
காவல்துறை திமுக இழிச்சு வாங்கினா நான் கேட்கறேன்.
சார் ஏழுங்க சார்.
என்ன போட்டு ஏங்க நீங்க தாங்க சொன்னீங்க.
சரி சரி சார் சார் ஏழுங்க சார். சார் சார் கோஆபரேட் பண்ணுங்க சார், ப்ளீஸ் கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க, கோஆபரேட் பண்ணுங்க.
புடிங்கிறீங்க, புடிங்க நீங்க.
சார்
யாரு நாங்க சொல்றோம்?
சார் கோஆபரேட் பண்ணுங்க.
ஓபன் பண்ணுங்க சார்,
போய்க்கலாம், போய்க்கலாம், வாங்க போய்க்கலாம், வாங்க சார், வாங்க.
ஓபன் பண்ணுங்க சார்.
சார் நாங்கள் வாங்கிட்டு மற்ற எல்லா இடத்துலையும் இடைஞ்சல் டிராபிக் பண்ணிருக்கிறோம் தவிர
ஓபன் பண்ணுங்க சார்.
சிகாமணி
எல்லா வண்டி வந்து வாங்க சார், வாங்க சார், சார் சார்
ஓபன் பண்ணுங்க நீங்க. ஓபன் பண்ணுங்க சார்.
இந்த பக்கம் விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கப்பா.
சார் ஏறிக்கலாம் சார், வாங்க
சார். நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க. உங்க ஆள் பூரா டிஸ்ட்ரிக்ட் பூரா அரெஸ்ட் பண்ணிட்டீங்க. இங்கேயும் வந்து உள்ள வராம நீங்க வந்து தடுத்துட்டு இருக்கிறீங்க. நீங்க இதை ஓபன் பண்ண சொல்லுங்க சார். சார் நீங்க நீங்க வந்து இதை ஓபன் பண்ணலைன்னா டெய்லி நான் ஆர்ப்பாட்டம் பண்ணுவேன். ஓபன் பண்ண
வாங்க வாங்க சரி வாங்க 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 சார், வாங்க போலாம்.
ஓபன் பண்ண சொல்லுங்க.
சார் வாங்க சார்,
ஓபன் பண்ண
வாங்க வாங்க சார், ப்ளீஸ் வாங்க வாங்க சார், கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க.
ஓபன் பண்ண சொல்லுங்க.
வாங்க சார்.
நாங்கெல்லாம் கோஆபரேட் தான் பண்றோம் சார். நீங்க காவல்துறை கோஆபரேட் பண்ணுங்க.
சரி வாங்க சார், வாங்க
ஓரஞ்சாரமா உட்கார்ந்து நாங்க வந்து மீட்டிங் அதுக்கே விட மாட்டேங்கிறீங்க காவல்துறை.
வாங்க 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 சார்.
சொல்லுங்க,
போங்க சார், வாங்க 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 சார், வாங்க சார். நான் அங்கிருந்து ஓடி வரேன்.
நான் என்ன சொல்றேன்னா, இது வந்து இதை அடைச்சி எங்க ஆளு தடுக்கிறீங்க. டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லா வந்து
இது அடைச்சு
சார், டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லா அடைக்கிறீங்க. ஒரு ஊராட்சி மன்ற கூட்டத்துக்கு விடுறதில்லை, கொடி கட்டுறதுக்கு விடுறதில்லை. நாங்க என்ன பண்றது சொல்லுங்க. இது ஓபன் பண்ணி விடுங்க சார்.
ஹலோ.
சரி வாங்க சார், போங்க சார், வாங்க சார்,
ஓபன் பண்ணி விட
எடுத்து அந்த பேரிகார்டு எடுத்துருப்பா.
வாங்க சார், வாங்க சார், வாங்க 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 சார், எம்எல்ஏ சார் வாங்க.
வாங்க வாங்க.
அப்படி இல்லைங்க.
நல்லது நாளைக்கு
உடனே வந்து தூக்குங்க,
பரவாயில்ல, வேண்டாம் விடுங்க, போ, போ, போ.
சரி சரி சரி.
தூக்குறதுக்கெல்லாம் பயந்துட்டு வந்து திமுக நாங்க இல்லைங்க. அதை தெரிஞ்சுக்கோங்க.
வேண்டாம் விடுங்க, நான் சொல்லிட்டேன். போங்க போங்க போங்க, பேரிகார்டு எடுத்துட்டு போட்டோம்.
எடுக்கல, எடுக்க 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 சொல்லுங்க, எல்லாத்தையும் எடுக்க சொல்லுங்க.
நாங்க எடுத்துக்கிறோம், வாங்க. எங்க சார்? சார்
எடுக்க எடுக்க சொல்லுங்க, எடுக்க சொல்லுங்க.
நான் விடுறேங்க சார், நான் இருக்கேன், போங்க சார், நான் பார்த்துக்கிறேன், போங்க சார், கொஞ்சம் போங்க சார், ப்ளீஸ். நாங்க பார்த்துக்கிறோம்.
எம்எல்ஏ நீங்க போங்க, எல்லாத்தையும் வர சொல்லுவோம். நீங்க அங்க போங்க, வரவங்களை பூரா அங்க வர சொல்ல என்னோட நான் சொல்லிட்டேன், நான் டிசி டிசி குணசேகர் நான் சொல்லிட்டேன்.
நாங்க வர சொல்றோம், போங்க சார்.
அப்புறம் உங்களுக்கு என்ன சந்தேகம்? போங்க.
என்னங்க சார்?
போங்க, நான் பாத்துக்கிறேன், போங்க.
அண்ணா, காமாட்சியில தடுக்கிறாங்க, காமாட்சியில தடுக்கிறாங்க. நம்ம அண்ணா அங்கேயே.